ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனல வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டெக்ஸு வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபர்ஸ்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கூட்ட போய் அந்த வெள்ளைக்கான ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி ஹைட்ரோ வைக்கல் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காம நம்ம சேனல ஃபாலோ பண்ணுங்க அப்ரோச்சும் பண்ணுங்க இப்ப பார்த்துட்டு இருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிக்ஸ் பொக்லைன் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க இரண்டு ஓனர்கள் கொண்ட இன்சூரன்ஸ் டாக்ஸ் எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்கிலிங்க இந்த பக்கில் நேரடி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துக்குதுங்க ஃபுல் டீடைல் ஃபாலோ பண்ணுங்க ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்க்க முடிய முழு தகவலும் நீங்க தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பொக்கிலே வாங்கி உபயோகப்படுத்திக்கோங்க நான்கு டயர்களுமே நல்ல நிலையில பட்டனோட இருக்குதுங்க பூம் ஸ்டிக்ல கிராக் இருக்காதுங்க பக்கெட் வால் டோப்ல குட் கண்டிஷனுங்க பூமனுடைய பின்னு பஸ்ஸு பக்கெட்னுடைய பின்னு பஸ்ஸு முன்னாடி பின்னாடி எல்லாமே குட் கண்டிஷனுங்க பாடி கேபின் அண்டர் கேரேஜ் டோப் லைட் எல்லாமே தரமான கண்டிஷனுங்க வண்டியில் தற்போதுக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க பைப் ஆயில் லீக்கேஜ் கிடையாதுங்க இன்ஜின் கிரிகிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கரூர் அருகில் தான் ஒரு புக்லைன் கரெக்ட் இருக்குதுங்க இந்த ஜேசிபி த்ரீ டிக்ஸ் புக்லைனுடைய கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் புக்லைன் காரன் நெரில் சென்டர் பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரிச்சு சேர்க்க கொடுக்கக்கூடிய பாக்லைன் கார்டட இருக்குதுங்க தேவய்பொருட்கால் இந்த JCP 3DX பாக்லைன் ண்டி வாங்குனீங்க பயன்படுத்திக்கலா Thank you friends